ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை பார்க்கலாம் வாங்க. ஒரு நாள் வகுப்பறையில் ஆசிரியர் மாணவிகளை அழைச்சி அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரி எதையாவது கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நாலு மாணவிகளை அனுப்புகிறாங்க. திரும்பி வந்த மாணவிகளில் ஒரு மாணவியோட கையில் ஒரு பூ இருந்துச்சு. இன்னொரு மாணவியோட கையில் ஒரு வண்ணத்து பூச்சி இருந்துச்சு. மற்றொரு மாணவியோட கையில் ஒரு குட்டி பறவை இருந்துச்சு. நான்கு மாணவிகளில் முதல்ல கிளம்பி போன மாணவி மட்டும் எதுவுமே எடுத்துகிட்டு வராமல் திரும்பி வரான். ஆசிரியர் அந்த மாணவிக்கிட்ட கேட்குறாங்க, நீ ஏன் எதையும் கொண்டு வரலை அப்படின்ட்டு. அதுக்கு அந்த மாணவி பதில் சொல்கிறா, நானும் பூவை பார்த்தேன், அழகாக இருந்துச்சு, செடியிலே இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். வண்ணத்து பூச்சியை பார்த்தேன், அழகாக இருந்துச்சு, சுதந்திரமாக பறக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். குட்டி பறவையும் பார்த்தேன், தாய் பறவை தேடுமே அப்படின்னு விட்டுட்டேன் என்று பதில் சொன்னா அந்த மாணவி. மாணவி கூறியதை கேட்ட உடனே அந்த ஆசிரியைக்கு ஒரே சந்தோஷம். உடனே அந்த மாணவியை கட்டி அணைச்சிட்டு சொல்கிறாங்க, அன்புன்றது இதுதான், நம்ம ஒன்றுமே கொடுக்கலனாலும் எதையுமே பறிக்காமல் இருந்தால் அதுவே போதும். நம்மளும் இதை முயற்சி பண்ணலாமா?